கவர்னர் உரையை கவர்னரே புறக்கணிப்பு சம்பவம் நேற்று சட்டசபையில் நிறைவேறியிருக்கிறது. அது என்ன நடந்தது என்பதை பற்றி நாம் பார்ப்போம். கவர்னர் மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த 9ஆம் தேதி அரசிடமிருந்து கவர்னரின் வரைவு உரை வந்தது. அதில் உண்மைக்கு மாறான தகவல்கள் பல பத்திகளில் இடம்பெற்றிருந்தன. கவர்னர் உரை என்பது அரசின் சாதனைகளையும் கொள்கைகளையும் மற்றும் திட்டங்களையும் பிரதிபலிக்க வேண்டும். அதை விடுத்து உண்மைக்கு புறம்பான தகவல்களையும் பரப்பவும் பாகுபாடான அரசியல் கருத்துக்களை தெரிவிக்கவும் கவர்னர் உரையை பயன்படுத்தக்கூடாது என தெரிவித்து அரசு அனுப்பிய உரையை கவர்னர் திருப்பி அனுப்பியிருக்கிறார். அதோடு தேசிய கீதத்திற்கு உரிய மரியாதையை செலுத்தும் வகையில் கவர்னர் உரை துவங்கும் போது முடியும் போது தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்றும் முதல்வர் மற்றும் சபாநாயகருக்கு கடந்த காலங்களில் கடிதம் எழுதியிருந்ததையும் இப்போதும் கவர்னர் வலியுறுத்தியிருக்கிறார். இந்த இரு விஷயங்களையும் குறித்த கவர்னரின் அறிவுரையை தமிழக அரசு உதாசீனம் செய்துவிட்டது. நேற்று கவர்னர் பேசும்போது சபாநாயகர், முதல்வர், உறுப்பினர்கள் மற்றும் தமிழக மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். கவர்னர் உரையில் முதல் பத்தியை படித்தார். அதில் திருக்குறள் அடங்கியே இருந்திருக்கிறது. அதன்பின் கவர்னர் உரையில் உண்மைக்கு புறமான தகவல்கள் பல பத்திகள் இடம்பெற்றிருந்ததை அப்படியே வாசிப்பது அரசியலமைப்பை கேள்விக்குரியதாக்கிவிடும் என்ற காரணத்தால் உரையை முழுமையாக வாசிக்க இயலாது என கவர்னர் தெரிவித்திருக்கிறார். எனினும் சபைக்கு தன் மரியாதையை தெரிவித்து தமிழக மக்களுக்கு இந்த கூட்டத்தொடர் பயனுள்ளதாக அமைய வேண்டும் என வாழ்த்தி உரையை முடித்தார். அதன்பின் உரையின் தமிழாக்கத்தை சபாநாயகர் வாசித்து முடிக்கும் வரை கவர்னர் அமர்ந்திருந்தார். சபாநாயகர் வாசித்து முடிந்ததும் நிகழ்ச்சி நிரலில் திட்டமிருந்தபடி தேசிய கீதம் இசைக்கப்படும் என்று எதிர்பார்த்து கவர்னர் எழுந்து நின்றார். ஆனால் தேசிய கீதம் இசைப்பதற்கு பதிலாக கவர்னருக்கு எதிராக கருத்துக்களை சபாநாயகர் பேசினார். அதோடு நாதூரம் கோட்சேவை பின்பற்றுவர் கவர்னர் என்றும் சபாநாயகர் ஒரு கருத்தை சொன்னார். இந்த பேச்சும் மற்றும் செயலால் சபாநாயகர் தன் பதவிக்குரிய கண்ணியத்தையும் சபையின் மாண்பையும் குறைத்து விட்டார். கவர்னருக்கு எதிராக சபாநாயகர் தன் நீண்ட விமர்சனத்தை வெளிப்படுத்திய நிலையில் கவர்னர் தன் பதவியின் கண்ணியத்தையும் சபையின் கண்ணியத்தையும் கருத்தில் கொண்டு சபையை விட்டு வெளியேறியிருக்கிறார் என்று ராஜ்பவன் அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. என்ன நடந்தது என்பதை பற்றி பார்ப்போம். சட்டசபையில் கவர்னர் உரையை கவர்னரே வாசிக்காமல் புறக்கணித்த சம்பவம் தமிழக சட்டசபை வரலாற்றில் முதல் முறையாக நேற்று நடந்திருக்கிறது. கவர்னர் பேச்சும் சபாநாயகர் பேச்சும் சபை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்ட நிகழ்வே இதுவே முதல் தடவையாக இருக்கிறது. கவர்னர் உரை என்பது அரசே தயாரிக்கும் தகவல் தொகுப்பு. அரசின் சாதனைகளையும் அடுத்து செயல்படுத்த இருக்கக்கூடிய பெரிய திட்டங்களும் அதில் குறிப்பிடப்படும். ஒவ்வொரு ஆண்டும் சட்டசபையின் முதலாவது கூட்டத்தொடர் துவங்கும்போது அரசின் உரையை கவர்னர் வாசிப்பது மரபு. கடந்த ஆண்டு அரசு தயாரித்து தந்த உரையில் சிலவற்றை சேர்த்தும் பலவற்றை நீக்கியும் வாசித்தார் கவர்னர் ரவி. ஏற்றுக்கொள்ள முடியாத தகவல்களும் விமர்சனங்களும் இருந்ததால் அவற்றை நீக்கியதாக ரவி விளக்கம் அளித்திருக்கிறார்.
ஆனால் அதிர்ச்சியடைந்த அரசு அவசரமாக தீர்மானம் கொண்டு வந்த கவர்னர் தன்னிச்சையாக பேசிய கருத்துக்கள் சபை குறிப்பில் இடம்பெறாது, அரசு தயாரித்த அளித்த உரையே சபையில் வாசிக்கப்பட்டதாக கருதப்படும் என்று அறிவித்தது. அதனால் அப்செட்டான கவர்னர் சபை நிகழ்ச்சி முடியும் முன் வெளியேறினார். இது 2023வது ஆண்டு ஜனவரி 9 நடந்த சட்டசபை சந்தித்த நிகழ்வு. இந்த ஆண்டு நிகழ்வு அதைவிட மிஞ்சிவிட்டது. அதற்கான அறிகுறி ஏதும் முதலில் தென்படவில்லை. உரையாற்ற வந்த கவர்னர் ரவிக்கு போலீசார் அணிவகுப்பும் மரியாதையும் செலுத்தியிருக்கிறார்கள். சபாநாயகர் அப்பாவு, சபை செயலாளர் சீனிவாசன் ஆகியோர் கவர்னரை சபைக்குள் அழைத்து சென்றிருக்கிறார்கள். இருபக்கமும் அமர்ந்திருந்த உறுப்பினர்களும் வணக்கம் தெரிவித்தபடி வந்து சபாநாயகரின் இருக்கைக்கு அருகில் அமர்ந்தபடி தனக்கான இருக்கைகளை அமர்ந்தார் கவர்னர். அவர் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது. முடிந்ததும் கவர்னர் அனைவரும் தமிழில் வணக்கம், புத்தாண்டு வாழ்த்தும் தெரிவித்துவிட்டு ஆங்கிலத்தில் உரையை வாசிக்க தொடங்கியிருக்கிறார். முதல் பக்கத்தில் உள்ளதை படித்துவிட்டு சில கருத்துக்களை தெரிவித்தார். பின் வாழ்க தமிழ்நாடு, வாழ்க பாரதம், ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத் என்று நன்றி கூறிவிட்டு இருக்கையில் அமர்ந்தார். உடனே சபாநாயகர் அப்பாவு எழுந்து கவர்னர் உரையின் தமிழாக்கத்தை முழுவதும் வாசித்தார். உரை முடிந்ததும் உரையில் இடம்பெறாத விஷயங்களை சொன்ன கவர்னரின் பேச்சு சபை குறிப்பில் ஏறாது என்று அறிவித்தார். அதோடு நில்லாமல் மத்திய அரசு பற்றியும் கவர்னர் பற்றியும் சில காட்டமான கருத்துக்களையும் சபாநாயகர் கூறியிருக்கிறார். அதை கேட்டவுடனே கவர்னர் எழுந்து சபையை விட்டு வேகமாக வெளியேறியிருக்கிறார். அனைத்தும் ஒரு மணி நேரத்துக்குள் நடந்து முடிந்துவிட்டது. சபாநாயகர் பேசி முடித்ததும் சபை முனைவர் துரைமுருகன் எழுந்து சட்டசபை விதி 17 தளர்த்தி இந்த சபையில் வழங்கப்பட்ட உரை அப்படியே வாசிக்கப்பட்டதாக சபை குறிப்பில் பதிவேற்ற வேண்டும் என தீர்மானத்தை முன்மொழிந்தார். குரல் ஓட்டு வாயிலாக அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதை வழிமொழிந்தது போல சபாநாயகருக்கும் அச்சிட்டு வழங்கப்பட்ட உரையை தவிர வேறு எந்த பேச்சும் கருத்துக்களும் சபை குறிப்பில் ஏறாது என்று அறிவித்தார். இதன் விளைவாக கவர்னரின் கருத்து மட்டுமின்றி அதற்கு பதிலடி போல் அமைந்த சபாநாயகரின் கருத்துக்களும் சபை குறிப்பில் இடம்பெறாமல் தடுக்கப்பட்டது. பின் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. சபை கலைந்திருக்கிறது என்று நேற்று சட்டசபை வளாகத்தில் இருந்து நமது செய்தி சேகரிக்க சென்றவர்கள் நமக்கு பல கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். எது உண்மை என்பது பொதுவெளியில் மக்கள் தீர விசாரித்து அதனுடைய செய்திகளை மக்களுக்கு கொடுப்போம். நன்றி, வணக்கம்.